Soundaryalahari ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்பது. மன்மதனுடைய ரதம் போன்ற முகம் தேவியோடது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் விளக்குகின்றது. இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் கிடைக்கும் பலன் சர்வஜன வசியம். ஸ்புரத் கண்டாபோக பிரதிபலிததாடங்கயுகளம் ஸ்புரத் கண்டாபோக பிரதிபலிததாடங்கயுகளம் சதுஷ்சக்ரம் மன்யே தவ முகமிதம் மன்மதரதம் சதுஷ்சக்ரம் மன்யே தவ முகமிதம் மன்மதரதம் யம் ஆருஹ்ய திருஹ்யத் அவனிரதமர்க்கேந்துசரணம் யம் ஆருஹ்ய திருஹ்யத் அவனிரதமர்க்கேந்துசரணம் மகாவீரோ மார பிரமதபதயே சஜ்ஜிதவதே மகாவீரோ மார பிரமதபதயே சஜ்ஜிதவதே. கண்ணாடி போல பளபளன்னு இருக்கிறது தேவியோட அந்த கன்னத்து பகுதி. அந்த பிரதேசத்துல தேவி காதுல அணிந்திருக்கும் அந்த காதணிகள், அதாவது தாடகங்கள், அந்த தாடகங்களோட பிரதிபலிப்போட கூடியிருக்கும் அந்த முகம் அவ்வளவு பளபளன்னு இருக்கிற தேவியோட அந்த முகமானது நாலு சக்கரங்களோட இருக்கும் மன்மதனின் தேரோ அப்படின்னு நம்ம வியக்கக்கூடிய அளவுக்கு அதுல ஏறிக்கொண்டு மன்மதன் மகாவீரனாக விளங்குபவனாய், அதாவது இந்த தேவியோட முகத்தை பார்த்தாலே நம்ம மனதுல அவ்வளவு ஆனந்தமும் காதலும் தோன்றிவிடுமாம். மகாவீரனாக மன்மதன் அந்த தேரில ஏறிக்கொண்டு அர்க்க இந்து சரணம், அர்க்கனா சூரிய, இந்துனா சந்திரன், சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக கொண்டு பூமியாகிய தேர்ல போருக்கு செல்லும் போது பிரமத கணங்களுக்கு அதிபதியான அந்த பரமேஸ்வரனையே வஞ்சிக்க எண்ணி எதிர்க்கிறான் அப்படின்னு பொருள்பட இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கிறது.